Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு அதிகாரிகள் நன்றிக்கு உரியவர்கள், சாகுல ரட்நாயக்கா தெரிவிப்பு. அத்தியாவசிய சேவைகள் சீர்குலைக்கப்படுவதனை தடுக்க புதிய சட்டம். கொலைக்களமாக மாறப்போகும் இலங்கை, பலரை கொலை செய்ய திட்டம். நுவரெலியாவில் பேருந்து விபத்து, நாற்பத்தி இரண்டுக்கு மேற்பட்டோர் வைத்தியசாலையில் அனுமதி. யாழ்ப்பாணத்தில் வீட்டை எரித்து கொள்ளை, தொடரும் வன்முறை சம்பவங்கள். முல்லைத்தீவில் கயஸ்ரக வாகனம் விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. இலங்கை வானிலையில் நாளை முதல் ஏற்படவுள்ள பாரிய மாற்றம், மக்களுக்கு எச்சரிக்கை. மட்டக்களப்பில் தோண்டப்பட்ட ஆயுத கிடங்கு, பெருமளவான வெடிபொருட்கள் மீட்பு. தொடர்பான விரிவான செய்திகள். நெருக்கடியான நேரத்தில் அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட அரசு ஊழியர்கள் அனைவரும் நன்றிக்கு உரியவர்கள் என்று தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகுல ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு முதல் மக்களுக்கு காணி மற்றும் வீட்டு உரிமைகளை வழங்குவது குறித்து ஒரே நிலைப்பாட்டுடன் செயற்பட்டார். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி பதவிக்கான நிறைவேற்று அதிகாரங்களை பெற்ற முதல் சந்தர்ப்பத்திலேயே மக்களுக்கு முழு உரிமையுள்ள காணி உரிமை பத்திரங்கள் வழங்குவதை துரிதப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்திருந்தார். இது தொடர்பான சட்டங்கள் மற்றும் அமைச்சு பத்திரங்களை தயாரிக்க அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டன. எனவே இன்று மக்களுக்கு காணி உரிமை மற்றும் வீட்டு உரிமை வழங்குதல் ஆகிய இரண்டு வேலை திட்டங்களையும் வெற்றிகரமாக செயற்படுத்த முடிந்துள்ளது. இதன்போது அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள் அர்ப்பணிப்புடன் பணியாற்றி வருகின்றனர். அவர்கள் அனைவரும் நன்றி கூறியவர்கள். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். அவ்வாறானதொரு நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சட்டத்தையும் ஒழுங்கையும் பாதுகாத்து நாட்டில் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதற்காக செயற்பட்டுள்ளார். இரண்டு வருடங்களுக்குள் நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தி மக்களுக்கு உரிமைகளை பெற்றுக் கொடுக்கும் வகையில் உரிமைய வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது என குறிப்பிட்டுள்ளார்.
சுகாதாரம், கல்வி, போக்குவரத்து உள்ளிட்ட அத்தியாவசிய சேவைகளை சீர்குலைக்கும் முயற்சிகளை தடுப்பது குறித்து கவனம் செலுத்தப்படுவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. அமைச்சரவை பேச்சாளர் மற்றும் ஊடக அமைச்சர் கலாநிதி பந்துல குணவர்த்தன இந்த விடயம் குறித்து தகவல் வெளியிட்டுள்ளார். புதிய சட்ட ஏற்பாடுகளின் மூலம் இவ்வாறான நாச வேலைகளை தடுத்து நிறுத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். மக்களின் இயல்பு வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசிய சேவைகளை குழப்புவதை தடுப்பதற்கு அரசாங்கம் தலையீடு செய்யக்கூடிய வகையில் சட்ட ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் சட்டமா அதிபரிடம் ஆலோசனை பெற்றுக்கொள்ள உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த புதிய ஏற்பாடுகளின் ஊடாக மக்கள் அச்சமின்றி தங்களது அன்றாட வாழ்க்கையை முன்னெடுக்கவும் வாழ்வாதார நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் முடியும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். மக்களுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பு ஒன்று வழங்குவதற்கு கவனம் செலுத்தப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். மிக குறுகிய காலத்தில் சர்வதேச சமூகத்தின் ஒத்துழைப்பை ஜனாதிபதியும் அரசாங்கமும் பெற்றுக் கொண்டுள்ளதாகவும் கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் சில சக்திகள் நாட்டை குழப்ப முயற்சிப்பதாக அமைச்சர் பந்துல குணவர்த்தன குற்றம் சுமத்தியுள்ளார். பிரான்சில் பதுங்கியிருக்கும் பாதாள உலக குழு தலைவர் கஞ்சிப்பாடை இம்ரான் மற்றும் துபாயில் பதுங்கியிருக்கும் லொக்குப்பட்டி ஆகியோரின் கொலை திட்டம் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பில் தமக்கு தகவல் கிடைத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ குறிப்பிட்டுள்ளார். பிரபல பாடகர், நடிகர் உட்பட ஏழு பேரை கொலை செய்வதற்கு கஞ்சிப்பாணியும் லொக்குப்பட்டியும் திட்டமிட்டுள்ளதாக கிடைத்த தகவல் தெரிய வந்துள்ளது. இந்த ஏழு பேர் பாதாள உலக குழு உறுப்பினர்களிடமிருந்து லட்சக்கணக்கான பணத்தை பெற்றுக்கொண்டதாகவும் அதனை திருப்பிக் கொடுக்காமையினால் கொலை திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக இந்த பாடகர் மற்றும் அவரது குழுவினர் பாதாள உலக உறுப்பினர்கள் பதுங்கியிருக்கும் நாடுகளுக்கு சென்று வைபவம் ஒன்றில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த படுகொலை திட்டத்தின் உண்மைத்தன்மை தொடர்பில் விசாரிப்பதற்கு போலீஸ் புலனாய்வு அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் பிரதி போலீஸ் மா அதிபர் மேலும் தெரிவித்துள்ளார். நுவரெலியாவிலிருந்து திருகோணமலை நோக்கி சென்ற அதிசொகுசு தனியார் பயணிகள் போக்குவரத்து பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து நாற்பத்தி இரண்டுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவம் இன்று அதிகாலை நுவரெலியா கண்டி வீதியில் லப்புக்கலை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்து காரணமாக நுவரெலியா கண்டி பிரதான வீதியில் போக்குவரத்து முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியாவிலிருந்து சுற்றுலா சென்ற அதிசொகுசு தனியார் பேருந்து பாதையை விட்டு விலகி அருகில் இருந்த பாதுகாப்பு இரும்பு வேலியில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தின் போது பேருந்தில் பயணம் செய்த சாரதி மற்றும் நடத்துனர் உட்பட நாற்பத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். இதனையடுத்து விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை நுவரெலியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வீடு ஒன்று எரியூட்டப்பட்டு அங்கிருந்த பொருட்கள் கொள்ளையடித்து செல்லப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த வன்முறை சம்பவம் யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பத்தாம் வட்டார பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் நேற்று இரண்டு பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இதன்போது புங்குடுதீவு பதினோராம் வட்டாரத்தைச் சேர்ந்த மயூரன் எனும் நபரும் வெள்ளன் பகுதியைச் சேர்ந்த ஆட்காட்டி என்று அழைக்கப்படுகின்ற ராசலிங்கம் என்பவருமே ஊர்காவல்துறை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த இரு நபர்களும் புங்குடுதீவில் தொடர்ச்சியாக பல்வேறு சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகிறவர்கள் என தெரிய வந்துள்ளது. ஆட்காட்டி என்று அழைக்கப்படுகின்ற ராசலிங்கம் என்பவர் பதிவுகள் ஏதுமின்றி கிராமத்தில் வாழ்ந்து வருவதாகவும் இது தொடர்பாக வேலணை பிரதேச செயலக அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் பொதுமக்கள் குறிப்பிட்டுள்ளனர். முல்லைத்தீவு ஏனேன் வீதியில் திருமுருகண்டிக்கும் கொக்காவில் பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் மூவர் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த ஹைஸ் ரக வாகனம் ஒன்று முன்னே சென்று கொண்டிருந்த பாரவூர்தி ஒன்றுடன் மோதி குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த நால்வரும் உடனடியாக கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மாங்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கையில் நாளைய தினம் முதல் அடுத்த சில நாட்களில் தென்மேற்கு பகுதிகளில் மழையுடனான வானிலை அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் ஓரளவு பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் கரடியனாறு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் பாரிய ஆயுத கிடங்கு தோண்டப்பட்டதுடன் அங்கிருந்து பெருமளவான ஆயுதங்களும் வெடிப்பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த மீட்பு பணியானது மட்டக்களப்பு கரடியனாறு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட காரைக்காடு பகுதியில் நேற்று விசேட அதிரடிப்படையினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது இருபதாயிரம் டி பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கி ரவைகளும் முன்னூறு கன்னி வெடிகளும் முப்பத்தி எட்டு வெடிமருந்து பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விசேட அதிரடிப்படையின் பொறுப்பதிகாரி போலீஸ் அத்தியட்சகர் வர்ணஜெயசுந்தர் அவர்களின் கீழான அம்பாறை கட்டளை தளபதி உதவி கட்டளை அதிகாரி பி குணஸ்ரீ அவர்களின் தலைமையின் கீழானதுமான மட்டக்களப்பு மாவட்ட விசேட அதிரடிப்படையின் பொறுப்பதிகாரி டபிள்யூ ஏ ஏ பி சம்பத்குமார் அவர்களுக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த அகழ்வு பணி இடம்பெற்றுள்ளது. வாழைச்சேனை உதவி போலீஸ் அத்தியட்சகர் கே ஜி லக்ஷ்மண்குமார், கல்லடி, களுவாஞ்சிக்குடி, வவுணதீவு ஆகிய பிரிவுகளின் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து குறித்த அகழ்வு பணியினை மேற்கொண்டனர். ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்ற நீதிபதியின் உத்தரவுக்கமைய இந்த அகழ்வு பணி இடம்பெற்றதுடன் வெடிப்பொருட்களை கரடியனாறு போலீசார் பொறுப்பேற்று நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்க உள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.